I B C Tamil செய்திகள்.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எந்த நடவடிக்கைகளும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தெரியாமல் முன்னெடுக்கப்பட மாட்டாது என ஐக்கிய தேசிய முன்னணியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய தாம் கூட்டமைப்பு அவருக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய முன்னணிக்கு ஆதரவளிக்க பல முக்கிய கோரிக்கைகளை முன்வைக்கப்பட்டதாகவும் தமது கோரிக்கைகளுக்கு ரணில் விக்ரமசிங்க முழுமையான இணக்கத்தை வெளியிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய முன்னணிக்கு ஆதரவளிக்கும் கடிதத்தை கையளித்த பின்னர் தமது கோரிக்கை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த இரா சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று மாலை நான்கு முப்பது மணிக்கு அலரி மாளிகையில் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்துள்ளனர். இந்த சந்திப்பில் புதிய அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வந்து தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பது, பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது, தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை, வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் பொறுப்பில் இருக்கும் காணிகள் விடுவித்தல் உட்பட பல கோரிக்கைகள் அடங்கிய பட்டியல் முன்வைக்க.